வணக்கம் நண்பர்களே, bawa Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு, நீங்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் ஒரு தட்டனும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துள்ளோம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். உலகக்கிண்ண கிரிக்கெட் சுற்று போட்டியிலே சாம்பியன் கிண்ணத்தை சுவீகரித்த இந்தியா அணியினர் நேற்றைய தினம் நாடு திரும்பியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. நாடு திரும்பியதன் பிற்பாடு இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்திருந்தார்கள். சந்தித்து அவர்களோடு நரேந்திர மோடியோடு அனைவர்களும் போட்டோ எடுத்துக்கொண்டார்கள். அதன் பிற்பாடு டெல்லியிலிருந்து அப்படியே மும்பைக்கு வந்து மும்பையில் இருக்கக்கூடிய மைதானத்திலே அனைத்து ரசிகர்களும் கூடி குமிழி இருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே தான் அங்கு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று வைக்கப்பட்டது. அந்த ஃபங்க்ஷனிலே விராட் கோலியிடம் சில கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் அதற்கு விராட் கோலி பதில் அளித்திருந்தார். அதாவது விராட் கோலி பேசிக்கொண்டு ஒவ்வொருவரும் பேசினார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே விராட் கோலியும் பேசினார். விராட் கோலி இந்த உலக கிண்ணம் தொடர்பாக உங்களுடைய வெற்றி தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள் என்பதாக விராட் கோலியிடம் கேட்கப்பட்ட போது விராட் கோலி அதற்கு பதில் அளித்திருந்தார். நாங்கள் ஒவ்வொரு போட்டிகளிலுமே நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதாகத்தான் நாங்கள் விளையாடினோம். எந்த ஒரு அணியை கூட ஒரு சளைத்த அணி அல்ல. நாங்கள் சரிவில் இருக்கும் பொழுது, அதாவது எங்களுடைய அணி துடுப்பாட்டத்தில் கொஞ்சம் சரிவை சந்தித்து கொண்டிருக்கும் ஒரு சந்தர்ப்பத்திலே சரிவில் இருக்கும் பொழுது எங்களை மீட்டெடுத்தவர் பும்ரா. பும்ராவுடைய சிறப்பான ஒரு பந்துவீச்சு பிரதியால் தான் நாங்கள் சரிந்து கொண்டிருக்கும் பொழுது தான் அவர் எங்களை பந்துவீச்சின் மூலமாக எங்களை மீட்டெடுத்தால் நீங்கள் அனைவர்களும் இந்த சந்தர்ப்பத்திலே பும்ராவுக்காக வேண்டி உங்களுடைய கரகோஷத்தை செலுத்த வேண்டும் என்பதாக கூறியிருந்தார். அது மாத்திரமல்லாமல் அவர் கூறியிருந்தார், பும்ரா ஒரு தலைமுறைக்கான வீரர் என்பதாக பும்ராவை விராட் கோலி புகழ்ந்து கூறியிருந்தார். உண்மையிலே பும்ராவினுடைய பிரகாசிப்பு இந்திய அணிக்கு இந்த உலக கிண்ணத்திலே கடுமையாக இருந்தது. உண்மையிலே அவர் கூறியது சரிதான். காரணம், அதாவது சரிவில் இருக்கும் பொழுது இந்திய அணியுடைய துடுப்பாட்டம் அவர்களுடைய அந்த ஓட்ட எண்ணிக்கை சரிவில் இருக்கும் பொழுது பும்ரா தான் பந்து வீச்சிலே சிறப்பான முறையிலே பிரகாசித்து அவர்களுக்கு முழுக்க முழுக்க வெற்றிக்கு ஒரு உறுதுணையாக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயம். இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.